அன்பான பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் சேமியா பால் பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன தேவைன்னா, நெய், கொதிக்க வச்ச பால், சர்க்கரை, சேமியா, முந்திரி, உலர் திராட்சை, ஏலக்காய், இவையெல்லாம் நம்ம எடுத்து தயாராக வச்சுக்கிட்டு இப்போ அடுப்பை பற்ற வைப்போம். பற்ற வச்சு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைப்போம். அதில் 2 ஸ்பூன் நெய் விட்டு, நெய் சூடேறின உடனே அதில் முந்திரியை முதல்ல போட்டு லேசாக வறுத்து, கொஞ்சம் நிறமான உடனே உலர் திராட்சையும் போட்டு வறுத்து, அந்த வறுத்ததை ஒரு தனியான ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். மீண்டும் அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சேமியாவை போட்டு வறுக்கணும். சேமியானுடைய நிறம் கொஞ்சமாக மாறுற வரைக்கும் வறுத்து அதையும் ஒரு தனியான பாத்திரத்தில் எடுத்து வச்சு மீண்டும் அதே பாத்திரத்தை அடுப்பில் வைக்கணும். 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி அதில் ஊற்றி அது கொதிக்கிற அளவுக்கு கொதிக்க விடணும். தண்ணி நல்லா கொதித்த உடனே நாம் வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விடணும். சேமியா நல்லா வேகிற வரைக்கும் இது மாதிரி லேசாக கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். சேமியா நல்லா வெந்த உடனே சர்க்கரையை அதில் போட்டு கிண்டி விடணும். சர்க்கரையை போட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நாம் சூடு பண்ணி வச்சுருக்கிற பாலை அதில் சேர்த்து கிளறி விடணும். பால் சுண்டுற வரைக்கும் லேசாக கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ பால் சுண்டி வந்துருச்சு, சேமியாவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் வறுத்து தயாராக எடுத்து வச்சுருக்கிற முந்திரி, உலர் திராட்சையை அதில் போடணும். போட்டு நல்லா ஓரளவுக்கு கிண்டி விடணும்.
கிண்டி விட்டால் இப்பொழுது நமக்கு சேமியா பால் பாயசம் ரெடி. இப்பொழுது அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம பரிமாறுறதுக்கு சுவையான பால் பாயசம் ரெடி ஆயிருச்சு. நீங்கள் முதல் முதலாக எங்கள் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவுக்கு தெரிவிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி.